Hi students, welcome to Future Vision Study Center. UG TET நியமன தேர்வு எழுதி போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ் சொல்றேன். விரைவில் நீங்க எல்லாருமே கவர்மெண்ட் டீச்சர் ஆக போறீங்க. இவ்வளோ நாளா நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த உங்களுடைய அந்த சக்சஸ் பண்ணதுக்கு உண்டான ரிசல்ட் இப்போ கிடைச்சிருச்சு. அதாவது உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இப்போ போட போறாங்க. ஒரு கேஸ் இருந்துச்சு இல்லைங்களா, அதாவது அமைச்சு பணியாளர்கள் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து ஒரு 2% போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த கேஸ் வந்து நிறைவு பெற்றது. இப்ப அந்த கேஸ் நிறைவு பெற்றதனுடைய ஒரு அடுத்த கட்ட நிகழ்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 6 வாரத்திற்குள்ளார அவங்களுக்கு வந்து சீனியாரிட்டி பிரகாரம், அதாவது சீனியாரிட்டினா அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணவங்க அவங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் போஸ்டிங் போட்டுருங்க. போட்டுட்டு 6 வாரத்துக்குள்ளார பாஸ் பண்ணி யார் யாரெல்லாம் கவுன்சிலிங் முடிச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு 3192 மக்களுக்கு பிஆர்டி கேண்டிடேட்டுக்கு போஸ்டிங்ஸ் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ செம்ம ஹாப்பி. நீங்க இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்ல வந்து பேப்பர்ல நியூஸஸ் வந்து டிக்ளேர் ஆயிடும். ஸோ இன்னைக்கு வந்த அந்த இன்ஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். இது வந்து ஒரு குரூப்ல வந்து ஷேர் செய்யப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இதை தான் இப்போ நான் உங்களுக்கு படிச்சு காட்ட போறேன். ரைட். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இது என்னன்னா அந்த ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்டோடைய ஒரு ஹெட் வந்து சொன்ன தகவல், குரூப்ல வந்த தகவல். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சற்று நேரத்திற்கு முன்னர் நீதி அரசர் தீர்ப்பு வழங்கினார். பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளர்களுக்கு 2% இட ஒதுக்கீட்டில் முதுகலை ஆசிரியர்களுக்கு 230 பணியிடங்களும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 517 பணியிடங்களும் நீங்க வந்து ஆண்டு வாரியாக முன்னுரிமை நிர்ணயம் செய்து 6 வாரத்திற்குள் பணி மாறுதல் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். அதாவது அவங்களுக்கு வந்து போஸ்டிங்க்கு கொடுத்துடணும். சீனியாரிட்டி பிரகாரம் ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ்க்கு கொடுத்துடணும். ஓகே, 2%. அப்ப அதுல வந்து முதுகலை ஆசிரியருக்கு 230, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 517. சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சு பணியாளருக்கு பணி மாறுதல் பதவி உயர்வு வழங்கிய பின்னர், ஓகே, பணி வழங்கிய பின்னர் மாறுதல் பதவி உயர்வு வழங்கிய பிறகு ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக தேர்வு செய்யப்பட்ட 3192 பணி நியமனம் நபர்களுக்கு பணி நியமனம் வழங்கலாம் எனவும் ஆசிரியர் தேர்வு வாரிய பட்டியலை தற்போது சார்ந்த துறைக்கு அனுப்புவதற்கு நீதிமன்றம் தடை இல்லை எனவும். ஆனால் எல்லா இடத்துலயும் ஆனால் போட்டு ஒரு செக் வச்சுட்டே இருக்காங்க.
ரைட். ஆனால் பணி நியமனம் அமைச்சு பணியாளர்களுக்கு 2% இடஒதுக்கீட்டில் 230, அதே சேம் கான்செப்ட் தான் சொல்றாங்க. உடனடியா இவங்களுக்கு பணி ஆணை வந்து வழங்கிடணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ UG டெட்டில் பாஸ் பண்ண கேண்டிடேட் அனைவருக்குமே விரைவில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும். நீங்க எங்க ஜாயின் பண்ணணும், எந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இப்போ கேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதனால விரைவில் நீங்க எல்லாருமே டீச்சர் ஆக போறீங்க. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ வெற்றி பெற்று இப்போ ஆசிரியர் பணிக்கு செல்ல உள்ள, அதாவது நியமன தேர்வு பிஆர்டியில செல்ல உள்ள ஆசிரியர்கள் அனைவருக்குமே நம்முடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் சார்பாக வாழ்த்துக்கள். அதுல நம்ம இன்ஸ்டியூட்ல படிச்சு Tamil major, English major, maths மேஜர்ல state டாப்பரை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 மேஜர்லையும் சேர்த்து ஒரு 130 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல இப்போ ஜாப் போறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைவில் எஸ்ஜிடிக்கான அபிஷியல் ஆன்சர் கீயும் அதற்கான அடுத்த ப்ராசஸும் நடைபெற உள்ளது. அதே மாதிரி பிஜிடிஆர்பியும் டெட் எக்ஸாமும் விரைவில் அடுத்தடுத்த அறிவிப்பு உங்களுக்கு வரப்போகுது. கேஸ் 1 by 1 எல்லாம் முடிஞ்சிட்டு வருது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியா இருங்க. விரைவில் நீங்க எல்லாருமே டீச்சர் ஆக போறீங்க. All the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.